ஆண்டவரும் மீட்பரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். மிருகம் என்ற தலைப்பில் வேதாகம கேள்வி பதில்கள். கேள்வி எண் ஒன்று. ஒன்றை ஒன்று சந்தித்துக் கொள்ளும் மிருகங்கள் எவை? விடை காட்டு மிருகங்கள், ஓரிகள். கேள்வி எண் இரண்டு. மாட்டைப் போல புல்லை தின்னும் மிருகம் எது? விடை பிகேமோத். கேள்வி எண் மூன்று. வேதத்தில் அருவருப்பாய் சொல்லப்பட்ட மிருகம் எது? விடை பன்றி. கேள்வி எண் நான்கு. வேதத்தில் இழிவாய் சொல்லப்பட்ட மிருகம் எது? விடை நாய். கேள்வி எண் ஐந்து. மிருக இருதயம் யாருக்கு கொடுக்கப்பட்டது? விடை நேபுகாத்நேச்சாருக்கு கொடுக்கப்பட்டது. கேள்வி எண் ஆறு. பட்சியின் செட்டைகள் எந்த மிருகத்தினுடைய முதுகின் மேல் இருந்தது? விடை சிவிங்கி. கேள்வி எண் ஏழு. மிருகத்தினுடைய வாயிலிருந்து எப்படிப்பட்ட எத்தனை ஆவிகள் புறப்பட்டன? விடை தவளைகளுக்கு ஒப்பான மூன்று அசுத்த ஆவிகள் புறப்பட்டன. கேள்வி எண் எட்டு. கர்த்தரால் சபிக்கப்பட்ட மிருகம் எது? விடை சர்ப்பம். கேள்வி எண் ஒன்பது. நான்கு தலைகளை கொண்ட மிருகம் எது? விடை சிவிங்கி. கேள்வி எண் பத்து. மிருகத்தின் இலக்கத்தை கணக்கு பார்ப்பவன் யார்? விடை புத்தியுடையவன். கேள்வி எண் பதினொன்று. தானியேல் கண்ட இரண்டாம் மிருகம் எது? விடை கரடி. கேள்வி எண் பனிரெண்டு. தாவீது எந்த மிருகத்தின் வாயிலிருந்து ரட்சியும் என்று வேண்டிக் கொண்டான்? விடை சிங்கம். மிருகம் என்ற தலைப்பில் வேதாகம கேள்வி பதில்களை அறிந்து கொண்டோம். மேலும் பல சுவாரஸ்யமான தலைப்புகளில் வேதாகம கேள்வி பதில்கள் தேவைப்படுவோர் ஸ்கிரீனில் தெரிகிற பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வேதம் சார்ந்த தகவல்களை அறிந்து கொள்ள ஜீசஸ் சாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.